ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வாகனம் கவிழ்ந்த விபத்தில் வீரர்கள் பத்து பேர் உயிரிழப்பு. ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது பரிதாபம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கீடு. பொதுச் சின்னம் கோரிய நிலையில் கேட்ட சின்னத்தை வழங்கியது தேர்தல் ஆணையம். விசில் ஊதியாகிவிட்டது என காங்கிரஸ் பிரமுகர் பிரவீன் சக்கரவர்த்தி எக்ஸ் தளத்தில் பதிவு. விஜயை சந்தித்தது சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் விஜய் பற்றிய கருத்தால் சர்ச்சை. மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கீடு. கடந்த தேர்தலைப் போலவே பொதுச் சின்னம் ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். திமுகவுக்கு மொழியும் இனமும் கழகத்தின் இரு கண்கள். பாஜகவுக்கு எதிராக இனம், மொழி, நிலம் காத்திடும் போரை தொடர்ந்திடுவோம் என தொண்டர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மடல். நீண்டகால நண்பர் இ பி எஸ் விருந்தளித்ததாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேட்டி. மத்தியில் மோடி ஆட்சி, தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி என எடப்பாடி பழனிசாமி சூளுரை.
மத்தியிலே பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலே ஆட்சி, தமிழகத்திலே அதிமுக ஆட்சி நிலவும். அப்பொழுது தமிழகம் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறும், மிகப்பெரிய வளர்ச்சி பெறும். இது நாள் வரை இல்லாத ஒரு வளர்ச்சியை இந்த தேர்தல் மூலமாக வெற்றி பெற்று மக்களுக்கு வழங்குவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மத்தியிலே.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக ஓ பி எஸ் இடம்பெறுவார்களா? நாளை பார்க்கலாம் என பதிலளித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்.
அதே போன்று நாளைக்கு வந்துட்டு நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது, அதுக்கு தேமுதிகவிற்கு அழைப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அதே போன்று ஓபிஎஸ் அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கவில்லை அப்படின்னு நேற்று சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு பார்க்கலாம்.
தமாக தலைவர் ஜி கே வாசன், புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகத்துடன் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தலில் தமாக தனிச்சின்னத்தில் போட்டியிடும் என ஜி கே வாசன் அறிவிப்பு. மதுராந்தகத்தில் நாளை பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரம். ஜி எஸ் டி சாலையெங்கும் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிப்பு. பிரதமர் வருகையை முன்னிட்டு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நாளை போக்குவரத்து மாற்றம். சென்னையிலிருந்து திருச்சிக்கும் திருச்சியிலிருந்து சென்னைக்கும் வரும் வாகனங்களுக்கும் போக்குவரத்தில் மாற்றம். அரசு ஊழியர் ஆசிரியர்களின் தொன்னூற்று ஒன்பது சதவீத கோரிக்கைகளை நிறைவேற்றியிருப்பதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் பெருமிதம். அதிமுகவை போல எஸ்மா சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை என எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி.
அவர்களும் அவருக்கு அழைத்து பேசி பேசி அவர்கள் கோரிக்கை எந்த அளவுக்கு நிறைவேற்ற முடியும் என்பதை சிந்தித்து நிச்சயம் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அந்த கோரிக்கையில் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதில் எந்த கவலையும் பட வேண்டாம். அடுத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தான் என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
கறிக்கோழி விவசாயிகளின் பிரச்சினை தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த அதிமுக விவாதத்திற்கு ஏற்கப்படாததால் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓ பன்னீர்செல்வம் வருவார். கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேட்டி.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் மிக முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், நல்ல ஒரு மனிதர், நல்ல முடிவு அவர் எடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு.
திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று வறண்ட வானிலை நிலவக்கூடும். சென்னையில் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்று இருபது ரூபாய் குறைந்த ஆபரண தங்கம். வெள்ளி விலையும் கிலோவுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் குறைந்தது. திருப்பூரில் கவிஞர் வைரமுத்து பங்கேற்ற கூட்டத்தில் வீசப்பட்ட காலணி. ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெண் ஒருவர் வீசியதாக தகவல். கரூர் கிருஷ்ணராயபுரம் அருகே காவிரி ஆற்றில் குவிந்த பறவைகள். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்ததால் வியப்புடன் பார்த்த மக்கள். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி கல்லூரி வளாகத்தில் மாணவிக்கு கத்திக்குத்து. ஒருதலை காதலால் மாணவியை கத்தியால் குத்திய இளைஞர் தப்பியோட்டம். ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வாகனம் கவிழ்ந்த விபத்தில் வீரர்கள் பத்து பேர் உயிரிழப்பு. ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது பரிதாபம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கீடு. பொதுச் சின்னம் கோரிய நிலையில் கேட்ட சின்னத்தை வழங்கியது தேர்தல் ஆணையம்.
விசில் ஊதியாகிவிட்டது என காங்கிரஸ் பிரமுகர் பிரவீன் சக்கரவர்த்தி எக்ஸ் தளத்தில் பதிவு. விஜயை சந்தித்தது சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் விஜய் பற்றிய கருத்தால் சர்ச்சை. மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கீடு. கடந்த தேர்தலைப் போலவே பொதுச் சின்னம் ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். திமுகவுக்கு மொழியும் இனமும் கழகத்தின் இரு கண்கள். பாஜகவுக்கு எதிராக இனம், மொழி, நிலம் காத்திடும் போரை தொடர்ந்திடுவோம் என தொண்டர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மடல். நீண்டகால நண்பர் இ பி எஸ் விருந்தளித்ததாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேட்டி. மத்தியில் மோடி ஆட்சி, தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி என எடப்பாடி பழனிசாமி சூளுரை.
மத்தியிலே பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலே ஆட்சி, தமிழகத்திலே அதிமுக ஆட்சி நிலவும். அப்பொழுது தமிழகம் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறும், மிகப்பெரிய வளர்ச்சி பெறும். இது நாள் வரை இல்லாத ஒரு வளர்ச்சியை இந்த தேர்தல் மூலமாக வெற்றி பெற்று மக்களுக்கு வழங்குவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மத்தியிலே.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக ஓ பி எஸ் இடம்பெறுவார்களா? நாளை பார்க்கலாம் என பதிலளித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்.
அதே போன்று நாளைக்கு வந்துட்டு நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது, அதுக்கு தேமுதிகவிற்கு அழைப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அதே போன்று ஓபிஎஸ் அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கவில்லை அப்படின்னு நேற்று சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு பார்க்கலாம்.
தமாக தலைவர் ஜி கே வாசன், புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகத்துடன் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தலில் தமாக தனிச்சின்னத்தில் போட்டியிடும் என ஜி கே வாசன் அறிவிப்பு. மதுராந்தகத்தில் நாளை பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரம். ஜி எஸ் டி சாலையெங்கும் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிப்பு. பிரதமர் வருகையை முன்னிட்டு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நாளை போக்குவரத்து மாற்றம். சென்னையிலிருந்து திருச்சிக்கும் திருச்சியிலிருந்து சென்னைக்கும் வரும் வாகனங்களுக்கும் போக்குவரத்தில் மாற்றம். அரசு ஊழியர் ஆசிரியர்களின் தொன்னூற்று ஒன்பது சதவீத கோரிக்கைகளை நிறைவேற்றியிருப்பதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் பெருமிதம். அதிமுகவை போல எஸ்மா சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை என எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி.
அவருக்கு அழைத்து பேசி பேசி அவர்கள் கோரிக்கை எந்த அளவுக்கு நிறைவேற்ற முடியும் என்பதை சிந்தித்து நிச்சயம் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அந்த கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதில் எந்த கவலையும் பட வேண்டாம். அடுத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தான் என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
கறிக்கோழி விவசாயிகளின் பிரச்சினை தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த அதிமுக விவாதத்திற்கு ஏற்கப்படாததால் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓ பன்னீர்செல்வம் வருவார். கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேட்டி.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் மிக முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், நல்ல ஒரு மனிதர், நல்ல முடிவு அவர் எடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு.
திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று வறண்ட வானிலை நிலவக்கூடும். சென்னையில் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்று இருபது ரூபாய் குறைந்த ஆபரண தங்கம். வெள்ளி விலையும் கிலோவுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் குறைந்தது. திருப்பூரில் கவிஞர் வைரமுத்து பங்கேற்ற கூட்டத்தில் வீசப்பட்ட காலணி. ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெண் ஒருவர் வீசியதாக தகவல். கரூர் கிருஷ்ணராயபுரம் அருகே காவிரி ஆற்றில் குவிந்த பறவைகள். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்ததால் வியப்புடன் பார்த்த மக்கள். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி கல்லூரி வளாகத்தில் மாணவிக்கு கத்திக்குத்து. ஒருதலை காதலால் மாணவியை கத்தியால் குத்திய இளைஞர் தப்பியோட்டம்.